கார்போஹைட்ரேட்டோட லெவல் பாடியில் அதிகமானாலே அது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும் சயின்ஸும் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை, அதை நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஓகேவா? கார்ப்ஸ் நல்லா லோட் பண்ணால் ப்ளோட் ஆகிடும். இப்போ பாடி பில்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைக் போஸ்ட் அந்த வேயிங் முடிஞ்சோன்னா கார்ப் லோட் பண்ணுவாங்க, அப்படியே ப்ளோட்டிங்காக பம்பிங்காக தெரியறதுக்காக. ஸோ அதை பற்றி பேச வரல. பட் இருந்தாலும் நான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் யூஸ்வலாக வந்து கார்ப் வந்து கொஞ்சம் அளவாக எடுத்துப்பேன். சம்டைம்ஸ் ஃபேட் லாஸ் அப்போ ரொம்பவே கட் டவுன் பண்ணிட்டேன். இப்போ நான் நல்லா வச்சு சாப்பிட்டுன்னு இருக்கேன். வெயிட் லாஸ் ஜர்னி தான், பட் அது எனக்கு இல்லை உங்களுக்கு தான் அப்படின்னு. நான் நேற்று ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். ஸோ நைட் வந்து ப்ரோட்டீன் குடிச்சிட்டு பத்தல, நம்ம வந்து கீழே 2 முட்டை தோசை இருக்குது, சிக்கன் இருக்குது, சாப்பிட்டு படுக்கிறியா பண்ணாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதையும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு ப்ரோட்டீன் குடிச்சிட்டு பார்த்தலான்னு பார்த்தேன். ப்ரோட்டீனும் ஏன்னா நான் எனக்கு முடிவு பண்ணிட்டேன் நாளைக்கு வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே இல்லை, ஃப்ரைடே 10 கிலோமீட்டர் பிளான் பண்ணேன். அந்த 10 கிலோமீட்டரில் ஸோ எக்ஸாஸ்ட்டாக எனக்கு காப் தேவை, எனர்ஜி தேவை, எனர்ஜி காப் தேவை. அதுக்கப்புறம் அஞ்சு மல்டிவிட்டமின் டேப்லெட், 5 மல்டிவிட்டமினில் டிஃப்ரெண்ட்டான டேப்லெட். அதை பற்றி நான் ஒரு வீடியோ அப்கமிங் டேஸில் டாக்டரோட கன்சல்டேஷனோட உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நான் டாக்டரில் அதை சஜெக்ட் பண்ணக்கூடாது. நான் ஆனால் ஒரு 4-5 வருஷமாக எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஓகே, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. ஸோ நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஷேக்கை ஃபுல்லாக போட்டு குடிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறமேட்டு வயிறுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ளோட் ஆயிடுச்சு. ஓகே, யூஸ்வலாகவே காப் லோட் பண்ணாலே பங்கமாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் ஜீரணமாச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன்னா மேலே ஏறிட்டேன். ஓகே, நம்ம கிளம்புவோம் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு காலைல எழுந்திரிச்சு குயிக்காக பட்ட பட்ட பட்டுன்னு பல்லெல்லாம் விளக்கிட்டு திரும்பி கீழே வந்து லைக் ஒரு பிளாக் காஃபியை போட்டேன். சரி, நேற்று நல்லா வச்சு கட்டிட்டோம், இன்றைக்கி மூச்சை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்தேன். தம்பி வந்துட்டாப்பில், அவர் வாக்கிங்காக வந்தார். அப்படியே நாங்கள் நான் 2 பேரும் அப்படியே கிளம்பிட்டோம் கார் எடுத்துகிட்டு. லைக் இது பேசன் பிரிட்ஜ் மேலே போயிட்டுருக்கோம். அப்புறமேட்டு அப்படியே நம்ம spot almost close to the reach அப்படின்னு சொல்லலாம். சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து சுவாமி சிவானந்த சாலைக்கு போயிட்டோம். அதுதான் நம்மளுடைய பெஸ்ட் பிளேஸ் எப்போவுமே. அந்த ரோடு காலியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, வட சென்னை மத்திய சென்னை பக்கத்தில் இருந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த ரோடு யூஸ் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா ஸோ நேப்பியர் பிரிட்ஜ்லேருந்து ரைட் சைடு அந்த வார் மெமோரியல் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது. அந்த ரோடு தான் அது. ஒரு ரோடே வந்து அப் அண்ட் டவுன் வந்து 2 கிலோமீட்டர் வந்துடும். ஸோ காரை விட்டு இறங்கியாச்சு, பட்டு பட்டுன்னு டிஷர்ட்லாம் போட்டு தரமாக ரெடி ஆகிட்டேன். ஓகே, தரமாக ரெடி ஆகிட்டேன் மீன்ஸ் ஒரு நல்ல மொபிலிட்டி அந்த வார்ம் அப்லாம் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கோச் மாதிரி மொபிலிட்டின்னு போட்டால் வரும். உங்களுக்கு தேவையானது என் பேரை போட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே வீடியோ வரும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வார்ம் அப் அண்ட் மொபிலிட்டியை பண்ணிட்டு ஸோ அழகாக இந்த மாதிரி இந்த மூஞ்சி நல்லா தூங்கி வந்து அதை அப்படியே செதுக்கி விட்டுருப்பேன். சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பூம் ஆச்சு. ஸ்டார்ட் பண்ணுறேன் 1 கிலோமீட்டர். இன்றைக்கி ரன் எப்படி ஓடுனா பார்த்தீங்கன்னா தீவுத்திடல், அதாவது நான் நைக் ரன்னிங் கிளப்னு ஒரு ஆப் இருக்குது, அதான் யூஸ் பண்ணுறேன் ரன்னிங்கை ட்ராக் பண்ணுறதுக்கு. ஓகே, பொதுவாக வாட்ச்லேயே ட்ராக் பண்ணேன். சம்டைம்ஸ் மொபைல் எடுத்துகிட்டு போகிறனால மொபைலில் வீடியோக்காக எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ சுவாமி சிவானந்த சாலையிலேருந்து அப்படியே நான் எங்கே போடுறேன்னா அப்படியே ஓடிட்டே இருக்கேன். ஓடி நேப்பியர் பிரிட்ஜ், இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ரவுண்டு நேப்பியர் பிரிட்ஜ் சுற்றுறேன். ஓகே, ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே சுற்றுறேன். அங்கே பொருட்காட்சி வரும், அந்த தீவுத்திடலே சுற்றி அப்படியே வந்துகிட்டே இருப்பேன். டோட்டலாக வந்து ஒரு 3 ரவுண்ட் சுற்றினேன். 2 ரவுண்டு சுற்றும் போது 7 கிலோமீட்டர் முடிஞ்சிருச்சு. மூணாவது ரவுண்டு அந்த பொருட்காட்சி கிட்டே போயிட்டு அந்த அங்கே ஒரு வார் மெமோரியல் மாதிரி வரும். நான் அது வரும்போது சொல்கிறேன். ஓகேவா? தண்ணி குடிப்பியா நிறைய பேர் கேட்குறீங்க ஓடும் போது. கண்டிப்பாக எந்த ஒரு ரன்னரும் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்லாம் குடிக்க மாட்டாங்க, பறந்துருவாங்க. அவங்க நிற்கிறதுக்கே இல்லை. பெஸ்ட்டு டைமிங்கே பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் அந்த மாதிரிலாம் ஓடுவாங்க நல்ல ரன்னர்ஸ். நான் ஜஸ்ட் என்னோடய ஃபிட்னஸ்க்காக, என்னோடய செல்ஃப் ரன்க்காக, என்னோடய செல்ஃப் ஃபிட்னஸ் லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக நான் ஓடுறேன். இன்றைக்கி நான் ஓடின ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49 மினிட்ஸ் ஓடணும். இது ரெண்டாவது ரவுண்டு வந்துட்டேன் அங்கேயே. ஓகே, ரெண்டாவது ரவுண்டு.
அதுக்கப்புறமா திரும்ப அதே தீவுத்திடல் அந்த இதெல்லாம் இருக்கும், இந்த இடத்துல ஆர்மி ஏரியாலாம் இருக்கும். ஸோ அந்த ஏரியா, அதுக்கப்புறமேட்டு நம்ம சென்ட்ரல் வரும், அந்த இடத்துல சென்ட்ரல் சிக்னல் வரும். சென்ட்ரல் சிக்னல் திரும்பி ஓடிட்டு அப்படியே அங்கே சுற்றிட்டு திரும்பி நான் என்ன பண்ணுறேன், திரும்பி ரோடுக்குள்ளே வந்துட்டேன். ரொம்ப மூச்சை போட்டு கஷ்டப்பட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன். குட் ரன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. 10 கிலோமீட்டர் வந்து 250 கிலோமீட்டர் ரன்னிங் சேலஞ்ச் வைக்கும்போது ஓடுனது. அதுக்கப்புறம் 10 கிலோமீட்டர் ஓடல. சரி எப்படின்னா ஓடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நல்லபடியாக ஓடியாச்சு. ஸோ திரும்பியும் நேப்பியர் பிரிட்ஜ்கிட்ட வந்துட்டேன். மூணாவது ரவுண்ட் இது வந்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தான் லைக் இப்போ எங்கே ஓடுனா அதே அந்த ரோட்டில் போயிட்டு இந்த பொருட்காட்சி நமக்கு வரும்ல, பொருட்காட்சி தானே அது, அதை சுற்றி ஓடுறேன். அதை கொஞ்சம் ஸ்பீட் ஆக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஓடி இருப்பேன், ஒரு நிமிஷமாக வரும் அது. அது அந்த அந்த எதிரில் ஆப்போசிட்டில் ஒரு அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை சுற்றிட்டு திரும்பி அப்படியே என்ன பண்ணுறேன், மூச்சை போட்டு அப்படியே அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ரோடுக்கு வந்துட்டேன். நம்ம ரோடுக்கு லைக் ஆஸ் யூஷுவல் ரோடுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நேப்பியர் பீச். சூரியன் வேறு ரொம்ப எழுந்துட்டான். அவன் வெறும் இது மட்டுமா கேட்டான், கிஸ்ஸு மட்டுமா கேட்டான், அக்கு கிக்கெல்லாம் கேட்டு ஃபுல்லாக சக் பண்ணி நம்மளை போட்டு ஒரு முடி முடி முடிச்சுட்டான். ஸோ பயங்கரமான ஒரு சூரியன் வந்துட்டான் பாருங்கள். அவன் நான் திரும்பி அப்படியே வந்து திரும்பி வார் மெமோரியலுக்குள்ளே பூந்துட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் மூச்சை போட்டு லைக் உள்ளே போயிட்டு ஒரு டேர்ன் ஓவர் எடுத்துகிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு லாஸ்ட்டு மூச்சை போடுறேன். இதில் பேசலாம், மூச்சை போட்டு எப்படின்னா முடிக்கணும், நம்ம தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து முடிச்சிட்டேன். ஓகே, லைக் எப்படியோ முடிச்சது தம்பி வீடியோ எடுத்து கொடுத்தா போல கார்த்தி. ஓகே, முடிச்சதுக்கப்புறம் ஸோ எப்பவுமே ரன்னை முடிவு பண்ணுறதே நம்ம சொல்கிறது ஸ்வெட்டு தான். அப்படியே டிஷர்ட் கீஷர்ட்லாம் அவுத்துட்டு புழிஞ்சு விட்டாச்சு. சரியான ஸ்வெட்டு ஆக்சுவலாக இன்றைக்கி. நான் நினச்சேன் சரி நேற்றுலாம் மழை பெஞ்சுது, இன்றைக்கும் மழைலாம் பெய்யும் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் வேலைக்காகல, ஃபுல் ஸ்வெட், டவுசர் கியூசர்லாம் இல்லை என்னடா ஒன்று கடிக்கிட்டான்னு கேட்கலாம், கேட்காதீங்க, யூரின்லாம் போகல. ஸோ டவுசர்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஷார்ட்ஸில் பெருசாக ஆகலை, ஏன்னா 10 கிலோமீட்டருக்கு ஆகாது, 15 21க்கு அது கண்டிப்பாக நனைஞ்சிரும். பட் நான் ஆகலை. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணேன், ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன் அல்டிமேட்டாக. ரெண்டாவது வேறு என்ன சொல்லலாம், வேறு எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. நைக் ரன்னிங் கிளப் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். ரொம்ப டயர்டு, செம்ம டீஹைட்ரேட். ஆமாம், இன்றைக்கி டீஹைட்ரேட் பயங்கரமாக ஆயிடுச்சு. உங்களுக்கு வேறு எதனா டவுட் கியூட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இல்லை வேறு எதனா உங்களுக்கு பிளாக் மாதிரி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பார்த்தீங்களா அன்ஷேப்டாக கொஞ்சம் தெரியுதா பேக்ஸ்லாம், இதான் விஷயமே. ஏன்னா அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு லைக் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. லைக் காரை மூடுறேன் திறக்கிறேன், 10 கிலோமீட்டர் ஓடுனது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சில ஃபோட்டோஸில் அதான் ஸ்ட்ரெட்டடாக சும்மா தரமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ நேரத்தில் ஓடினேன், 49 நிமிஷம் 10 செகண்டில் ஓடி முடிச்சிட்டேன். வீட்டுக்கு வந்து திரும்பியும் என்ன சாப்பிட்டேன்றதை நீங்கள் பார்த்தே ஆகணும்ல. ஸோ 2 முட்டை தோசை திரும்பியும் கொடுத்தாங்க. ஸோ அழகாக என்ன பண்ண, ஒரு குட்டி தோசை வேறு எக்ஸ்ட்ரா இருந்த மாவில் கார சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிம்மா ஓகேம்மா ஊற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற்றிட்டு, சரி ஆல்ரெடி நேற்று சாப்பிட்டதை பேர்ன் பண்ணிட்டோம். இப்போ திரும்பியும் வந்து சரி இப்போ பேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா பேர்ன் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா மீன்ஸ் கேலரிஸில் இல்லை, பாடியும் டயர்டாக இருக்குல்ல, தேவையில்ல திரும்பியும் சோர்ஸு திரும்பி போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துட்டேன். லைக் ஆள் தான் தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினேன். கரண்ட் வேறு இல்லை, பட் இருந்தாலும் டயர்டில் தூங்கிட்டேன். மூஞ்சி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, நல்லா தூங்கி அந்த மூஞ்சி. அதுக்கப்புறம் எழுந்து என்னமா இருக்குன்னு கேட்டேன், மாம்பழம் இருக்குன்னாங்க. மாம்பழத்தை அப்படியே கட் பண்ணினே இருக்காங்க அல்டிமேட்டாக எங்கள் அம்மா. ஸோ அதுக்கப்புறம் 2 பேருமே சேர்ந்து லபக்கு லபக்கு நானும் கோவில்பட்டியில் வாங்கிட்டு இருந்தோம் அந்த மாம்பழங்க, வேறு மாதிரி இருந்தது, அல்டிமேட் டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு. ஓகே, திரும்ப கிடைக்குமான்னு பார்த்தா இல்லை. 3 மாம்பழம் இருந்தது. சாப்பிட்றியா சாப்பிட்றியான்னு கேட்டாங்க, சாப்பிடல. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஒரு நிலமை நமக்கு ஆயிடுச்சு. வேறு என்ன பண்ணுறது? சரி ஓகே குடுமான்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் வாங்கி கலா கலா கல கல கலன்னு போட்டுனே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு மதியானம் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவல். மதியானம் என்ன சாப்பிட்டேன்னா திரும்பி ஒரு தட்டு சோறு, அதையும் போட்டுறேன் பாருங்கள். மத்தியானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக் ஒரு தட்டில் சோறு, அதாவது கொஞ்சம் தட்டு சோறு, ரெண்டாவது தட்டும் சோறு வாங்கினேன். உண்மையை ஒத்துக்கிறேன், ஓகேவா. அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, அதில் கொஞ்சம் முட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். நான் இங்கே வெண்டைக்காய் குழம்பு, பட் அதை நான் பெருசாக சாப்பிடல. இன்றைக்கி லைக் பண்ணல. வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும், கணக்கெலாம் நல்லா வருவாங்க. பட் இதுதாங்க, இதை வச்சு முடிச்சுட்டாங்க. நாளைக்கு உழைப்புங்க திரும்பி.